இளவஞ்சி அவர்கள் நாம் தமிழர் கட்சிக்கு இல்லை, ஆனா அவங்க போய் வெற்றிகுமாரன் அவர்கள் நிக்கிறது எப்படி பாக்குறீங்க? அது எவ்வளவு ஒரு மோசமான விஷயம்?
என்னோட பேர் வந்து சங்கர், ஆ சங்கர். நான் திருநாட்டில் இருந்து இளவஞ்சி அக்கா எம்எல்ஏவா நிற்கிறப்போ நாங்கள் தான் அவங்க வேலை செஞ்சோம். அதாவது அவங்க குணம் எப்படின்னா யாரையும் மதிக்க மாட்டாங்க, யாரையும் நம்ப மாட்டாங்க. காசு கூட அவங்க எங்களுக்கு நேரடியாக தரல, அவங்க ஒரு ஆளை போட்டு அதுக்கப்புறம் தான் எங்கிட்ட காசு கொடுத்தாங்க. அவங்க வந்து ஏதாவது ஒரு மருத்துவர் மாதிரி பேச மாட்டாங்க. எங்க நண்பர் சதீஷ் வந்திருக்காரு, அவரையும் தரைகுருவா, ஏன்னா அவர் ஆட்டோ ஓட்டுவார், அவரையும் தரைகுருவா பேச நான் தான் கேள்வி கேட்டேன், நீங்க அது மாதிரிலாம் பேசாதீங்க. அவங்க வந்து இளவஞ்சி அக்கா வந்து உண்மை நாம் தமிழ் கட்சி உண்மையா இல்லை, அவங்க பேர் எடுக்கணும், அவங்க இது பண்ணணும், அதில் வந்து அவங்க தெளிவாக இருந்தாங்க. அவங்க எத்தனை வருஷம் அவங்க இருந்தாங்கன்னு தெரியாது. ஆனால் நாங்கள் அவங்க கூட இணைஞ்சு வேலை செய்யும்போது ஆம்பளைங்களை மதிக்க மாட்டாங்க, ஒரு துளியும் மதிக்க மாட்டாங்க. நான் தான் எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு இருந்து எங்ககிட்ட சண்டை போட்டு தான் போனாங்க. அவங்க எம்எல்ஏ நின்று நாங்கள் எவ்வளோ வேலை செஞ்சோம், ஒரு ரூபாய் காசு வாங்க வேலை செஞ்சோம். அவங்க அதெல்லாம் எதுவும் பார்க்காம எங்களை வாடா போடாதான் சண்டையில அசிங்கமா பேசுறாங்க. ஒரு மருத்துவர் வாயில அசிங்கமா வருது. ஏன் ஒருத்தர் ஆட்டோ ஓட்டுறாரு கட்சிக்காரு, மைக்கு சரியில்லை அப்படின்னு அசிங்க அசிங்கமா ஒரு மருத்துவர் வாயில அப்படி வரக்கூடாது. நீங்க திருவிகா நகர் கொஞ்சம் ஒரு ஒரு மாதிரியான ஏரியா தான், ஆனால் அங்கேயே அது மாதிரி பேச மாட்டாங்க, அசிங்க அசிங்கமா பேச மாட்டாங்க. அவங்களுடைய அவங்க ஒரு மருத்துவரா இல்லை. இப்போ கூட எதுக்கு போயிருக்காங்க, நாம் தமிழ் கட்சியை அண்ணனையும் இது பண்ண கடினமா போயிருந்தா போயிருக்காங்க. அதெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் போக முடியாது. தமிழ் தேசியனா சீமான் அண்ணன் தான் நாம் தமிழ்நாட்டை பொறுத்த.
பிளான் பண்ணி போன மாதிரி இருக்கு.
ஆ இல்லை, பிளான் தான் அவங்க.
பிளான் பண்ணி போன மாதிரி இருக்கு.
அவங்க அப்பதான் சொல்லுவாங்க, அப்பதான் அவங்க திராவிட டச் இருந்தது. எங்க கூட பேசுறப்ப அவங்களுக்கு திராவிட டச் இருந்தது.
ஆமா, அவங்க ஃபேமிலி திராவிட கட்சி,
எங்க எங்ககிட்ட பேசுறப்பவே அவங்க நிக்கிறதுக்கு முன்னே திருவிழா தொழில் அவங்க நான் நான் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்கள மருத்துவ முகாம்லாம் போட போட இது பண்ணேன். அப்பவே அவங்களுக்கு அந்த திராவிட டச் இருந்தது. அவங்க அவங்க திராவிடத்தை சேர்ந்துருந்தாங்க,
அதனால பிளான் பண்ணியே போயிட்டாங்க.
பிளான் பண்ணி போயிட்டாங்க.
எப்படி எதிர்த்து நிக்கிறது பாக்குறீங்க? ஒரு தமிழ் தேசிய உள்ளூர் கட்டமைப்பு வெற்றிகுமரன் எல்லாரும் சேர்ந்து பாரி சொன்ன எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து நிக்கிறாங்க. அதனால
எல்லா துரோகியும் ஒண்ணு சே ஒண்ணு சேர்ந்து அண்ணனை ஒண்ணும் பண்ண முடியாது. இது இது எல்லா அரசியலையும் எல்லா இடத்துலையும் நடக்குதுதான். ஒரு நல்லவனை துரோகி எல்லாம் சேர்ந்து பண்ணுவாங்க. அது மாதிரி தான் வெற்றிகுமார் சரி, இளவஞ்ச எல்லாமே துரோகி தான். அவங்களாம் ஒன்றும் பண்ண முடியாது. இன்னைக்கு பிரபாகரன் யாருன்னே தெரியாதுங்க. இப்போ நான்லாம் வந்து நல்லா என்னுடைய நான் வந்து திரும்பி நான் வந்து ஒரு மாதிரி முடியெல்லாம் வெட்டிக்கிட்டு ஷார்ட்டாக ஒரு மாதிரி இதுவாக இருந்தேன். என்னைக்கு அண்ணன் வந்தாரோ அது தலைவர் பிரபாகரன் வந்து நான் தமிழ் தேசத்துக்குள்ள வந்தேன்.
ஐயா இதெல்லாம் வந்து எதுவுமே, அதாவது ஒருத்தர் வந்து கொள்கை பிடிப்போட இருக்கிறவங்க வந்து அவங்க ச- சரியா தமிழ் தேசியத்தை புரிஞ்சுக்காம தான் வெளியில போறாங்க, அவ்வளவுதான். அவங்களுக்கு எந்த அளவுக்கு அவங்களுக்கு எந்த அளவுக்கு அதை அதோட புரிதல் இருக்குன்னு நமக்கு தெரியல, சரிங்களா? அதனால இப்போ அண்ணன் சொன்ன மாதிரிதான் களத்துல நிக்கிறவங்க நின்றுட்டு தான் இருப்பாங்க, தமிழ் தேசியத்துக்காக நிக்கிறவங்க நின்றுட்டு தான் இருப்பாங்க. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. எனக்கு அந்த பதவி இல்லை இந்த பதவி இல்லைன்னு சொல்லி எல்லாம் போறவங்களெல்லாம் நம்ம வந்து பொருட்படுத்த முடியாது.
ஆனா வெற்றிகுமரன் நிக்கிறது பாக்குறீங்க?
இருக்கட்டும் ஐயா, யார் வேணா இருந்துட்டு போட்டோம். அதுல எந்த அரசியல் இருக்குன்னு யாருக்கிட்ட தெரியும்? நம்ம இப்போ என்ன இப்போ ஒரு இடத்துல வந்து நீங்க சரியா நிறுத்தலைன்றதுக்காக நான் கோச்சிட்டு போனேன்னு வச்சுக்கீங்களேன், நான் இந்த எண்ணத்துக்கு பண்ற துரோகம், அவ்வளவுதான். பதவிக்காகலாம் நீங்க வந்து ஒரு கட்சியில வந்து பயணிக்கணுன்ற அவசியமே இல்லையே.
அதனால வெற்றி இப்ப எதிரிகளா சேர்ந்து ஒரு தமிழ்
அதெல்லாம் வந்து ஐயா, வெற்றி குமரனா இருக்கட்டும், இளவஞ்சியா இருக்கட்டும், யாரா வேணா இருக்கட்டும், கட்சியில இருந்து நீக்கப்பட்டவரா இருக்கட்டும், இல்ல அவங்களா வெளியேறினவங்களா கூட இருக்கட்டும், அதுல அவங்களெல்லாம் நம்ம வந்து பொருட்படுத்த வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அவ்வளவுதான்.
ஒரு ஆளாவே பார்க்க வேணாங்கிறீங்க.
ஆமா, கட்சி வந்து இது மக்களுக்கானது, இனத்துக்கானது, மொழிக்கானது. அதனால அதை அதை பொருட்படுத்த வேண்டிய அவசியமே இல்லை. அவ்வளவுதான் என்னுடைய கருத்து.
நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகின வெற்றி தலைமையில வந்து இளவஞ்சி அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ஒரு போராட்டம் ஒரு இது முன்னெடுக்கிறாங்க. அது எப்படி நான் பாக்குறீங்க? தேவை நினைக்கிறீங்களா? இப்ப இளவஞ்சி பேசும்போது கட்சியில வந்து சம உரிமை கொடுக்கல அப்படின்றதுனால வெளியே போறாங்க. இப்ப வந்து இப்ப வெற்றி குமார் தலைமையில இருக்காங்க, வீரரசு இருக்காங்க, வாரிசு இருக்காங்க. இவங்க எல்லாருமே வந்து நாம் தமிழர் கட்சியில இருந்துட்டு ஆதரவா இருந்துட்டு வெளியே போயிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
வணக்கம். நான் இதை முதல்ல வந்து கூட பயணித்த உறவுகள், நம்மளுடைய முக்கிய நிர்வாகிகள், இந்த கட்சியை கட்சிக்கு நிச்சயமா ஒரு காலத்துல நேர்மையா உழைச்சவங்க தான், மாற்று கருத்தே கிடையாது. நிறைய பேர்ல எனக்கு பர்சனலாவே தெரியும். நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, இந்த இந்த பயணம் ஒரு நாம் தமிழர்ன்ற பயணம் வந்து ஒரு சிறிய நேரத்துல ம காலமே உருவாக்கி ஒரு பெரும் பயணத்துக்கு தயார் பண்ண ஒரு ஒரு கட்சி. ஆஹ் நீங்க அதுல ஒரு ப்ராசஸ், நீங்க அதுல வந்து ஒரு ஒரு ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் இருந்தா கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்குது. அதை செயல்படுத்துறது வந்துட்டு ரொம்ப ஒரு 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 அதிகாரம் இல்லாம அந்த அமைப்பை கட்டுறதுன்றது அவ்வளவு ஒரு லேசி லேசி லெகுவான காரியம் கிடையாது. இது அங்குள்ள சிக்கல். ஆஹ் கட்சிக்கானவங்க இப்ப கட்சி ஒருத்தவங்க நிராகரிச்சுட்டுனா பல சூழல் பல ரீசன்ஸ் இருந்திருக்கலாம். தனிப்பட்ட ரீசன்ஸ் இருந்திருக்கலாம், ஒருவேளை ஒரு உண்மையிலே ஒரு தவறு செஞ்சிருக்கலாம், இல்லாட்டி வந்து ஒரு ஒரு கம்யூனிகேஷன் கேப் ஆயிருந்திருக்கலாம். எந்த மாதிரியா போயிருந்தாலும் வந்துட்டு அந்த எல்லாருமே இந்த இலக்க இந்த நம்ம இந்த வந்த இலக்கை நம்ம மறக்காம பயணிக்கிறது ரொம்ப முக்கியமா இருக்கிறேன். ஆஹ் ஒரு இந்த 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 கட்டமைப்புல உங்களுக்கு பயணிக்க வாய்ப்பு கிடைக்க வாய்ப்பு இல்லை, இனிமேல் அமையாது. ஒரு புது அமைப்பை கட்டுறீங்க அப்படின்னா தாராளமா கட்டுங்க. தமிழ் தேசியத்துல தளர்த்து கட்டுறதுன்றது ஒரு நிறைவான ஒரு விஷயம் தான், ஒரு பிரச்சனை ஒன்றும் கிடையாது. அதுல நம்மளுக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா இப்ப அந்த அந்த அவங்க மாவீரர்னால முன்னெடுக்கிற டெம்ப்ளேட், அந்த ஸ்ட்ரக்சர் வந்துட்டு எனக்கு தனிப்பட்ட முறையில உடன்பாடு உடன்பாடு இல்லை. அது வந்து நிச்சயமா ஆஹ் அவங்களுடைய அந்த திட்டமிடல், அவங்களுடைய ஒருங்கிணைப்புடைய அந்த தலைமை, அவங்க அவங்க அரேஞ்ச் பண்ண அரேஞ்ச்மெண்ட் வந்து எனக்கு நிச்சயமா ஆஹ் சரியானதா தோணலை. அது
ஏன்னா கட்சியிலிருந்து விலகுனவங்க மட்டும் வச்சு ஒரு கூட்டம் நடத்துறாங்க. வேல்முருகன் தலைமை பண்றீங்க, வெற்றிக்குமாரன் அவர்கள் இருக்காங்க.
இல்ல, வெற்றிக்குமாரன் வந்து இது வந்து தமிழ் நலன், தமிழ் தமிழ் தேசியத்துக்காக பேச வேண்டிய பேசக்கூடிய எல்லாத்தையும் ஒன்றிணைக்கலாம்னு நினைக்கிறாங்க. ஆஹ் வேல்முருகன் அதுல எப்படி ஃபிட்டாவாருன்னு எனக்கு தெரியல. அதுல எனக்கு அது நிச்சயமா அது ஒரு கூட்ட திமுகவோட ஒரு கூட்டணி கட்சி. அவரு தனிப்பட்ட முறையில தலைவருடைய தத்துவங்களையும் பேசினாலுமே வந்து இன்னைக்கு பொலிட்டிக்கல் பிளாட்ஃபார்ம்ல வந்து அவங்க ஒரு திமுகவோட கூட்டணி கட்சி தான். அவங்களோட அஜெண்டா வந்து நிச்சயமா முழுமை பெறாது. எந்த ரீசனுக்காக நீங்க வெற்றிக்குமரனை நீங்க சைட் பண்ணி கொண்டு போறீங்க எனக்கு தெரியல. ஒண்ணு, அதுதான் என்னுடைய ஒரு கருத்தா பாக்குறேன். நன்றி. இன்னொன்னு வந்து நான் இன்னொரு என்ன எப்படி பாக்குறேன் அப்படின்னா, ஆஹ் எல்லாமே மூத்த நிர்வாகிகள் பலர் போகும்போது ஒரு கருத்து சொல்றாங்க, இந்த கட்சி வந்து அவங்களுக்கான தலைமை அமையல அப்படின்றது. அதுல எனக்கு ஒரு ஃபீட்பேக் இருக்கு. நம்மளுடைய முதிர்ச்சியும் நம்மளுடைய கெப்பபிலிட்டியும் கம்பீட்டன்சியும் இந்த இந்த இங்க இருக்கிற சிக்கல்களை நிமிர்த்தி பண்ணி கொண்டு போறதா தான் இருக்கும். அதுக்கு தான் நம்மளுடைய முதிர்ச்சியும் அதனுடைய அனுபவம் தேவைப்படுது. ஆஹ் எந்த எந்த ஒரு வழி இல்லை சூழலை பயணிக்க அப்படிங்க வரும்போது நீங்க போறதுன்றது சரி, நீங்க உங்களுடைய சமூக செயல்பாட்டுக்கு பண்ணிக்கோங்க. ஆஹ் இல்லாட்டி வந்துட்டு ஒரு நியாயம் இல்லாத ஒரு ரீசனுக்காக உங்களை நீங்க தனிமைப்படுத்தி இல்லாட்டி பிரிஞ்சு போய் பண்றதுக்கான ஒரு சூழல் அமைஞ்சுக்கிட்டுன்றது அப்புறமா அந்த ரீசனை நியாயப்படுத்தி ஆஹ் பேட்டிகளோ இல்லாட்டி பயணப்படுறதோ உங்களுடைய பிலீஃப் சிஸ்டத்தை ஈடு கொடுக்குற மாதிரி பண்ணிக்கிறதோ அது எப்படின்னு சொல்ல தெரியல. ஏன்னா இன்னுமே இந்த அரசியல் அதிகாரத்தை அடையக்கூடிய வலுவில் இருக்கிற ஒரு தமிழ் தேசிய கட்டமைப்பு நாம் தமிழர் கட்சி. இதுல எப்படி நம்ம எல்லாரும் இன்னைக்கு ஸ்வெட் அண்ட் பிளட்டை போட்டிருக்கோமோ அவங்களும் காலத்துல போட்டிருக்காங்க. இன்னைக்கு பிரிஞ்சு நிற்கிறது வருத்தமா தான் இருக்குது. ஆனா இந்த நாம் தமிழர் கட்சி அதனுடைய வெற்றி நோக்கி பயணத்தை நோக்கி போவோம். அதுல அதற்கான அதை செஞ்சு முடிக்கிறதுக்கான பொறுப்பாளர்கள் அந்தந்த காலம் தயாரித்து பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். நன்றி, thanks.